அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழு மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சப்தமாதிபதியும் ஜீவனாதிபதியுமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் மார்ச் இரண்டாம் தேதி முதல் சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு வருவது பெரிய அளவிற்கு சிரமத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் அவர் ராகுவுடன் இணைய போகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அவர் வலுவிழந்து நீச்சம் பெறப்போகிறாருங்க. இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் புதனின் பார்வையில் ராசியின் அதிபதியான குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசிக்கு பெரிய அளவிற்கு சிரமத்தை தரமாட்டாருங்க. ஏனென்றால் புதன் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கிறார். குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் குருவை சமகிரகமாக பார்க்கக்கூடிய புதன் நீச்சம் பெறுவது என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன, அதிலும் குறிப்பாக சப்தம பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாருங்க. வலுவிழந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக எதிர்பாராத பல அதிரடியான குழப்பங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார் தனுசு ராசிக்காரர்களுக்கு புதன். பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் அறிவுக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரத்தையும் விவேகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கும் போது எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக எந்த விதமான தடையும் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அதே சமயம் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் தேவையில்லாத சிரமங்களை சந்திப்பதற்கும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட கடினமாகவும் சிக்கலாகவும் மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகுங்க. அதே சமயம் புதன் வலுவாக சிறப்பாக சஞ்சரிக்கும் போது திட்டமிட்டதை விட அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தற்போது அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. இரண்டாம் தேதி முதல் நீச்சம் பெறக்கூடிய நீச்சம் பெறுவதால் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உணர்வு பூர்வமாக எதிர்கொள்வதால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் மிக அதீத கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உதாரணமாக ஒரு நாட்டை ஆளக்கூடிய ராஜா தனது சாம்ராஜ்யத்தை மிகவும் வலுவானதாக மாற்ற வேண்டும், தனது மக்கள் சிரமமில்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த ராஜா நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை உளவு பார்ப்பதற்காண்டி சில ஒற்றர்களை நியமித்துள்ளனர். அந்த ஒற்றர்களில் ஒருவன் வந்து நமது நாட்டிற்கு புதிதாக ஒருவர் வந்திருக்கிறார். அவர் யாகங்களை வளர்க்கக்கூடியவர். யாகத்தை வளர்த்து இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு நூறுக்கு மேல் அந்த யாகத்தை நடத்தியுள்ளார். அப்படிப்பட்டவர் நமது ராஜ்யத்தின் மலைக்கு அருகாமையில் வந்திருக்கிறார் என்று சொல்ல அவரை பார்த்தாக வேண்டும் என்று ராஜா அங்கு செல்கிறாருங்க. இந்த யாகத்தை நடத்தக்கூடிய நபர் நூற்றி ஓராவது முறையாக யாகத்தை இந்த இடத்தில் நடத்தினால் வெற்றி கிடைக்கும் என்று அங்கு தேடி வந்திருக்கிறார். அவரை பார்த்த ராஜா, எனது நாட்டில் அந்த யாகத்தை நடத்துங்க, இறைவனுடைய ஆசீர் கிடைத்தால் நிச்சயமாக எனது சாம்ராஜ்யமும் மிக பெரிய அளவில் வளர்ச்சி காணும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொல்கிறார். உடனே அந்த யாகத்தை நடத்தக்கூடிய முதியவரும் அறிவில் சிறந்தவராக இருந்தாலும் கூட நூறு முறை தோல்வியை சந்தித்திருக்கிறார். இந்த முறை எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணத்துடன் யாகத்தின் ஒவ்வொரு கட்டங்களையும் கவனத்துடன் செய்து கொண்டிருக்கிறாருங்க. கடைசி இறுதி கட்டம் வரை அனைத்து விஷயங்களையும் கவனத்துடன் செய்து முடிக்கிறார். இருந்தாலும் அந்த யாக வெற்றி பெறாமல், இறைவன் தோன்றாமல் அந்த யாகம் தோல்வி அடைகிறது. இதை கண்டு அவர் வருந்துகிறார். ஆனால் அந்த ராஜா, இதே யாகத்தை நான் ஒரு முறை முயற்சி செய்யவா என்று கேட்டுவிட்டு அந்த யாகத்திற்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் தன்னிடம் எடுத்து வைத்துக் கொண்டு அந்த யாகத்தை எப்படி செய்வது என்ற அனைத்து விதிகளையும் கேட்டுவிட்டு அந்த யாகத்தை செய்ய ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ராஜா செய்யக்கூடிய யாகமும் நிறைவு கட்டத்திற்கு வருகிறது. இந்த யாகத்தில் வெற்றி கிட்டுகிறது ராஜாவுக்கு. இறைவன் அங்கு தோன்றுகிறார். இறைவனிடம் ராஜா, இந்த உலகமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறார். இதில் என்னுடைய ராஜ்யமும் சிறந்து விளங்க வேண்டும் என்று கேட்க அதை அப்படியே வரமாக அந்த ராஜாவிற்கு இறைவன் கொடுக்கிறார். இப்போ அந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம், நான் முதல் முறை ஒரே ஒரு முறைதான் முயற்சி செய்தேன், இறைவன் தோன்றியிருக்கிறீர்கள், ஆனால் இவர் பல முறை முயற்சி செய்திருக்கிறார், ஏன் தோன்றவில்லை என்று கேட்க, நீ இந்த யாகத்தை ஒரே முறை செய்தாலும் உன்னுடைய சிந்தனை செயல் அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்த யாகத்தை நடத்தினால், ஆனால் அவரோ அதிகார தோரணையில் இந்த யாகத்தில் அவர் செய்ய வேண்டிய பணிகளை மற்றவர்களை ஏவி அந்த பணியை செய்கிறார். அவருடைய கவனமானது அங்கு சிதறுகிறது. அதனால்தான் நான் தோன்றவில்லை. அவர் ஒரு முறை, இருமுறை, நூறு முறை அல்ல, லட்ச முறை செய்திருந்தாலும் நான் தோன்றியிருக்க மாட்டேன் என்று சொல்கிறாருங்க. இதே போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் நாம் என்ன செய்ய வேண்டும், நம்மளுடைய இலக்கு என்ன என்பதை நிர்ணயித்து அதை நோக்கி பயணிக்காமல் பல்வேறு தருணங்கள்ல கவன சிதறலால் பல்வேறு சிந்தனையும் எண்ண ஓட்டங்களும் நம்மளுடைய இலக்கை அடைய விடாமல் தடை செய்யக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக புதன் தற்போது நீச்சம் பெறுவதால் உணர்ச்சி வசப்பட்டு சில முடிவுகளை தவறாக எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவேதான் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில நிகழ்வுகள் சாதகமாக நடைபெறாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. எதற்கெடுத்தாலும் முன்கோபத்துடன் அனைத்தையும் அணுகுவதாலும் திட்டமிடாமல் சில பணிகளை மேற்கொள்வதாலும் சிக்கல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க நீச்சம் பெறக்கூடிய புதன். மட்டுமல்லாது புதனுக்கு நட்பு கிரகமாக சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன. சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக இருக்கிறார். புதனின் பார்வையில் செவ்வாய், குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக இருந்தாலும் கூட செவ்வாய் மற்றும் குரு புதனை பகை கிரகமாக பார்க்கின்றனர். ஆனால் சனி நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராகு கேதுவின் பார்வையில் சம கிரகமாக இருக்கிறது. ஆனால் புதன் சந்திரன் ஒருவரை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் நீச்சம் பெறுவதால் இந்த தருணத்துல எந்த பணியை மேற்கொண்டாலும் உணர்ச்சி வசப்படாமல் சற்று நிதானமும் பொறுமையும் மிக அதீதமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் புதன் வலுவிழப்பதால் குடும்ப ரீதியாக திட்டமிடக்கூடிய பல சுப நிகழ்வுகளில் பல்வேறு விதமான தடைகளையும் சிரமங்களையும் சிக்கல்களையும் அதீதமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையானது மிகவும் உருவாகி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக தனுசு ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. என்றால் குரு சனி உட்பட பல கிரகநிலைகள் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீச்சம் பெறக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக அறிவுபூர்வமாக முடிவெடுக்க வேண்டிய சில தருணங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு உணர்வு பூர்வமாக முடிவெடுப்பதால் சில குடும்ப ரீதியான சங்கடங்களை அதீதமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுவதோடு மன வருத்தமும் அதிகமாக வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன வேலைகளை கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை நீச்ச சுகஸ்தானத்தில் பெறக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இந்த தருணத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் எழுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. குறிப்பாக காதலன் காதலிகளுக்கிடையே இந்த தருணத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் முற்றி காதல் பிரிவு சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கூட ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனவே இந்த தருணத்தில் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உறவுகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடம் விட்டு கொடுத்து செல்வதால் என்றைக்கும் கெட்டுப்போக மாட்டீர்கள் என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவற கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது. என்றால் உங்களுக்கு மறைமுகமாக பல சூழ்ச்சிகளை செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. தொழில்துறை, வியாபாரத்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பலர் சூழ்ச்சி செய்யலாம். எனவே அந்த சூழ்ச்சிகளை முறியடிக்க வேண்டும் என்றால் இந்த தருணத்தில் அதீத கவனத்துடன் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்கள் மற்றும் பங்குதாரர்களுக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கவனத்துடன் இருக்க வேண்டும். மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், அரசியல் எந்த பணியாக இருந்தாலும் அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை நீங்களே தீர்வு காண முயற்சி செய்யும் போது பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படாது. ஆனால் அந்த தீர்வு காண்பதற்காக மூன்றாம் நபரை அனுமதிக்கும் போது அவரின் மூலமாக சில ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் மன வருத்தம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளதுங்க. எனவே இந்த தருணத்துல மூன்றாம் நபர் யாரையும் நம்ப வேண்டாம். நம்பாமல் இருப்பதே நல்ல பலனை நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். கலைத்துறை ரீதியாக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகள்ல இந்த தருணத்துல தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் மேற்கொண்ட யூகங்கள்ல சின்ன சின்ன எதிர்பாராத மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய அளவிற்கு உங்களுடைய திட்டத்தில் பாதிப்பை ஏற்படுத்தி விடாது. ஒரு மந்தமான சூழ்நிலையை ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவிற்கு குழப்பத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் புதன் நீச்சம் பெற்றிருப்பது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்துல கவனச்சிதறல் என்பது சற்று கூடுதலாக இருக்கலாம். மாணவர்கள் கவனச்சிதறலை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக பெற்றோர்கள் அவர்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்துடன் இருங்க. ஏனென்றால் கவனச்சிதறல் மதிப்பெண் சிதறலாக மாறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகள்ல நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆனால் எதிர்பார்க்கக்கூடிய வேலைகளை செய்து முடிப்பதில் சற்று அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படலாங்க. இந்த சிரமங்கள் அனைத்தையும் குறைத்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். இயன்றவரை மற்றவரின் கல்விக்காக ஏதேனும் உதவி செய்தால் நிறைந்த நன்மை உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் உண்டு.